மதியம் டிஃபன் ஆயாது.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரம்.
வா மந்திரம் ஓதிடலாமா?
மந்திரம் ஓதுங்க.
வா மாங்கல்யம் தந்து நானே மகமைத்துனா.
ஐயரு அப்படின்னா என்ன?
தாலி எடுத்து கொடுத்த நானே, தாலி அறகிறத நானே.
சரிதான்.
சண்டே அரபர ஜோதியா.
அப்படின்னா என்ன?
நான் தாலி எடுத்து கொடுத்தனா 3 நாள் சத்துருவான். மக மக மைத்துனா.
அப்படின்னா
தாலி கட்டின வீட்டுக்காரர் பட்டின மாமா கூட போயிடுவா.
ரைட்டு. தாலி தாலி கொடு. ஏய் ஏய் அங்கேயே வச்சு பார்ப்பாங்க அத.
என்னடா பண்ற?
கட்டி மோளம் கட்டி மோளம்.
ஏய் அங்கேயே வச்சு பாக்குற அத.
காத்து மேலே காத்து அடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
கையில போட்டுனார் தாலி எடுத்து.
டேய் டேய் பட்டா, தாலி என்ன பண்ணா?
நான் தாலிய
உனக்கு குத்து கையில எங்க இதா?
குத்துட்டு வந்துட்ட.
டேய் இந்த பள்ளிக்கு போயிடு. சுத்தி கேமரா கதிங்க மாட்டி போய் கொடு.
ஏய் யார் என்ன பார்த்த திருடமே இருக்குதா உனக்கு?
அதுதான் வீடியோ எடுக்க சொல்லுங்கிற மாதிரி.
ஆமா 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 ஆமா.
இப்படி எடு. எர்ரா உள் தாலி தாலி போடு, தாலி போடு, தாலி போடு, தாலி போடு.
இது உள்ள யாரா போட்டதுடா?
பொண்ணு தாலி போடு, தாலி போடு.
நீதான் மொத.
லூஸ் மாறு புள்ள அவனுக்கு நான் கூட தெரியல அது நானு. இந்த பஸ்ல இது வேற மாப்பிள்ளை. டேய் இங்கடா. பொண்ணு கைத்து போடுறா, பொண்ணு கைத்துல போடுறா.
ஏய் என்னை அடிக்கின்றாய், உனக்கு சாபத்தை அளித்து விடுவேன்.
ஆ எப்ப வேணா வேணா எப்ப. ஏ நான் லோல் பண்ணி உக்காந்துக்கிறேன். நான் 45 நாள் 46 நாள் ஆயிடுச்சு வீடு பார்க்க போய் நான்.
என்ன போடா?
நேற்று போன வீட்டு சும்மா பத்து தான் வந்துக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்? டேய் தாலி டைமா தாலி அங்க பொண்ணு கையில போடு.
எதுக்கு?
மயிரை புடுங்குறதுக்கு. நீ பொண்ணு கையில போட சொல்றேன், அப்புறம் சொல்றேன்.
பொறுமையா சொல்ற, அவர் கேட்டுப்பாரு.
நீ கம்மிரி தேவடியா கம்மிரியா. மாப்பிள்ளை பார்க்க தெரியல உனக்கு, நான் மாப்பிள்ளை பாக்குறேன் நான்.
ஏய் என்னடா உனக்கு?
மாப்பிள்ளைக்கு டென்ஷன் ஆகுதுடா, முன்னாள் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை டென்ஷன் ஆகல, ஆயிரம் அவரு. சரி விடு, தாலி மட்டும் கட்டா மிச்சம் வேலை நீ பாத்துக்கோ.
ஏய்
மொய்யு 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 மொய்யு.
மோய் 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 மோய்.
மொய்யு தர்காசு தர்காசு வள்ளியம்மா, தர்காசு வள்ளியம்மா பொண்ணுக்கு மாமியாரு, பொண்ணுக்கு மாமியாரு தர்காசு வள்ளியம்மா பொண்ணுக்கு 500 ரூபாய் மொய், கால் சவர மோதிரம். மொய் வைக்கலாம் வைக்கலாம்,
மோய் மோய்
கட் பண்ணிட்டேன்பா, தெரியாம வாட்டினானு.
மொய் வைக்கலாம் வைக்கலாம். வெஸ்ட் பாங்க வீட்டுல போய் சாப்பிடுங்க போய்.
மோய் மோய்
மோய் மோயே
மோய் மோய்
மொய் மொய் மொய்
மோய் மோய்.
மகளே. அம்மா கலாத்தினி யாரும் என் ஊர்ல மொய் வைக்க மாட்டேன். நீங்க யாரா
வைக்கல மாட்டோம்.
ஏன் மொய் வைக்க மாட்டியா?
சாப்பாடு மட்டும்தான். பன்னீர் மாமா பொண்ணுக்கு சகல, பையனுக்கு சகல பாடி, பையனுக்கு சகல பன்னீர் மாமா, பையனுக்கு ஒரு குஞ்சு மணி சலுகை.
ஏய் அதனால கொஞ்சம் ஏய் போ, கல்யாணம் முடிச்சல கிளம்பு.
மொய் மொய் இப்பதான் துட்டு வந்து எங்க அக்கா பையன் தான் வருது.
ரொம்ப நேரம் வலி.
Hey, மோய் மோய்
மொய் மொய்ங்க
வந்துச்சா?
மொய்யு மொய்யு
மோய் மோய்
மொய்யு.
மோய்.
அது நூறு தான் மயில் நின்று போய் கூத்து முதல்ல.
பாதிலே வந்துட்டாங்களா?
என்ன பண்றது என் கஷ்டம். ஆனா பாத்தியா தர்காசுல வேற புண்ணியமான கிராமம் பொழுது மழையை நல்லா நான் கால் நினச்சேன் நான் போயிடுச்சா?
மத்தியானமா வந்து போயிடுச்சு.
நான் சொல்லிட்டு முன்னாடி வந்து போயிட்டியாம்மா தாயேன்னு. இன்னும் ஆதனூர் கிராமத்தை வாசமருந்தி இன்னும் ஆதனூரை சேர்ந்தவர் பேரம்மா இன்னும் சிலம்பரசனத்து மரியார், இன்னும் சிலம்பரசனத்து மரியார் 1000 ரூபாய் மொய்யு.
ஏய் ஏய் ஆமா ஏய் சில்லறை இங்க கட்டு போடிக்கிறாண்டி அவன்.
பன்னீரு பன்னீரு ரேணுகாம்மா கோயில் உண்டி வச்சு பன்னீரு பன்னீரு பன்னீரு.
என்ன
பொண்ணுக்கு பொண்ணுக்கு லவ்வரு 1000 ரூபா.
பன்னீரே பன்னீரே
சண்டை போ.
என்னடாப்பா
பன்னீரே
மொத்தம் ஒரு ரூபாய் பில்லையே. நல்லா புடிச்சது புடிச்சது மேல ஆளா பிடிக்குது நீயா. நாளைக்கு லோனு வர கட்டணேம்மா, மொய் வேங்கம்மா தயவு செய்து. எக்கு லோன் கட்டணும் நானு.
மோய் மோயே.
3500 ரூபாய் கட்டணேம்மா நான்.
தூக்கின்னு வந்துருவா.
மகளே சத்தியவதி, சத்தியம் செய்த பிரகாரம் உனக்கு திருமணம் முடிந்து விட்டது.
அம்மா
போகின்ற வீட்டிலே நன்முறையாக நல்ல பெயர் எடுத்து வர வேண்டும். சந்தோஷமா இருமா, போயிட்டு வரியா?
அப்படியே.
போகட்டுமா?
போய் வா.